எல்லாம் திரும்புங்க.
ஸ்வீட் கொடுங்க.
வை, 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 நான் போய் எடுத்துக்கிறேன்க்கா. ஏனுங்க பாட்டி காலை நீட்டி? பாட்டி காலை குறிக்குது.
அரோகரா.
விட்ரு, அவங்க சாப்பிட்டு அதெல்லாம் சாப்பிட்டு.
33 பெரியப்பா எங்களை.
வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன். மாரி, எங்களுக்கு கொஞ்சம் நல்லா க்ளோஸ் ஆயிடு மாரி. சரியா?
33 பெரியப்பாங்க.
இப்போ 34.
34.
34.
வாங்க, அப்படியே ஸ்வீட் கொடுங்க அவருக்கு.
அப்படியே ஸ்வீட் கொடுத்தா ஃபோன் பூரா ஒட்டிக்கு.
மாரி, புது வரவு.
ஓ.
அந்த குட்டி, ஏய் பாப்பா, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் குட்டி, ஹாய், டாடா சொல்லு. அது, ஹாய் சொல்லு, அது. சரி. சூப்பர். ரைட். சாப்பிட்டு போயிடு.
ஆச்சு, உணவு முடிச்சுட்டேன்.
அவங்க தான் ஸ்பான்சர் நைட்டுக்கு.
ஓ, ஜிலேபி.
டிஃபனு, ஜிலேபி எல்லாமே ஸ்பான்சர் அவங்க. எங்க தம்பி?
இது எத்தனாவது வருஷம்?
34வது வருஷம்.
இல்லை, அவங்க ஸ்பான்சரு முதல்ல.
ஓ,
அவங்க பாட்டி காலத்துல இருந்து.
பாட்டி காலத்துலேருந்து. ஆ, பாட்டி பேர்?
பொண்ணுத்தாய்.
பொண்ணுத்தாய் காலத்துலேருந்தே கொடுத்துட்டு இருக்கிறீங்க. 34 வருஷம்.
மூணாவது தலைமுறை.
மூணாவது தலைமுறையாக கொடுக்குறீங்க அன்னதானம். சரி, நீங்கள் எத்தனை வருஷமாக போயிட்டு இருக்கிறீங்க?
நானே இங்க 9 வருஷமா இருந்தேன்.
9 வருஷம் வந்துட்டுக்கிறீங்க. நீங்கள் எத்தனை வருஷம் சேர்த்திக்கிறீங்க இந்த டீமில்? இல்லை இல்லை இல்லை, உங்கள் சார்பில் நீங்கள் எங்கள் கூட வராங்கன்னு சொல்லி சேர்த்திருப்பீங்களே, உங்களுக்கு துணையா?
டீம் எல்லாம் இப்ப இருக்கிறாங்க.
நாங்க வந்து அன்னதானத்துக்கு எத்தனை பேர் வந்தாலும் அன்னதானம் கொடுப்போம்.
ஓ ரைட்டு. நீங்கள் சூப்பர் சார்.
அன்னதானம் மட்டும்.
நீ இங்கேருந்து சூலூர்லேருந்து எத்தனை பேர் போகிறீங்க? ஆ, வழி அனுப்புறக்கா? ஓ, சாப்பிட்டாச்சு. Right, okay. Coimbatore Ondipudur தீர்த்தக்காவடி பண்டு யாத்திரை குழுவின் சார்பிலே பழனி தைப்பூச பாத யாத்திரை குழுவானது அங்கிருந்து கிளம்பி இங்கே வந்துக்கிறாங்க. சூலூர் வந்துக்கிறாங்க. சூலூர் பழனி ஆண்டவர் குழந்தை முருகர் ஆலயத்திலே அவர்கள் எல்லாம் இரவு உணவு சாப்பிட்றாங்க. அந்த இரவு உணவு வந்து வருஷம் வருஷம் 35 வருஷமாக இவங்க பொண்ணுத்தாய் காலத்துலேருந்து இவங்க கொடுத்துட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதாவது அந்த ஒரு இதாக நினைக்காம சந்தோஷமாக கொடுக்குறாங்க. அந்த சந்தோஷம் அவங்க மூஞ்சியில் தெரியுது, நம்ம பார்க்குறோம். Okay, super. பாப்பா இங்கே பாருங்க பாருங்க. நீங்கள் பழனி தைப்பூசத்துக்கு போகிறீங்களா? முருகரை பார்க்க போகிறீங்களா? யார் கூட போகிறீங்க? யார் கூட போகிறீங்க? தங்கா, யார் கூட போகிறீங்க? அம்மா கூட, தாத்தா கூடயா? அது என்னது?
அம்பாச்சி சொல்லு. சாமி கும்பிடு. அம்பாச்சி கும்பிடு.
முருகா
அரோகரா சொல்லுமா. அரோகரா சொல்லு. மறுபடியும் சொல்லு அரோகரா.
அரோகரா அரோகரா. சஸ்விகா ஸ்ரீ வந்து தைப்பூசத்துக்கு இது முதல் வருஷமாக போகிறாங்க. அவங்களுக்கு 3 2 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். 1.5 வயசு. 1.5 வயசுலேயே பழனி முறை பாருங்கள். இந்த மாதிரி தான் பழனி படிக்கட்டு ஏற போகிறாங்க. பழனி படிக்கட்டு ஏறக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க அவங்க அம்மா. பாட்டி பாட்டி ட்ரைனிங் கொடுக்குறாங்க. கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் கந்தன் காலடியை. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, பழனி ஆண்டவருக்கு, திருத்தணிகை வேலவனுக்கு, திருத்தணிகை வேலவனுக்கு, திருத்தணிகை வேலவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு, சுவாமிமலை பாலகனுக்கு, சுவாமிமலை பாலகனுக்கு, சுவாமிமலை பாலகனுக்கு, மருதமலை ஆண்டவருக்கு, மருதமலை ஆண்டவருக்கு, மருதமலை ஆண்டவருக்கு, சென்னிமலை ஆண்டவருக்கு, சென்னிமலை ஆண்டவருக்கு, சென்னிமலை ஆண்டவருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரகரா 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 அரகரோகரா.
அரோகரா. அப்படியே முன்னாடி அங்க போய் நில்லு சாமி. அரோகரா. அந்த பேக்ல தூக்கி வச்சுட்டு வா.
எல்லாரும் வெளியில் போயிட்டாங்க.
அரோகரா. முட்டி போடுவாங்க. அரோகரா அரோகரா. பெரம்பு பெரம்பு.
அரோகரா.
அரோகரா. அரகரா அரகரா அரோகரா. வெளிய வா, அங்க முன்னாடி போ.
வா, இப்படி வா.
சரியா? கிஷோர்.
நீங்களாம் நடக்கலையா? தூங்குறீங்களா? ஆ. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஆமாம் போல சார். நீங்கள் தான் ஆறு இறங்கலையே சார். வெளிச்சம் பேர் தெரிய மாட்டேங்குது.
முடியாது. உள்ள உட்காந்து பிடிச்சி சொல்லுங்க. அப்படியே உள்ள வந்து
அப்படியே பிடிச்சிக்கோங்க. இப்படியே வைங்க, இதுல வைங்க,
வைப்பர்ல வைங்க.
அப்படியே அவரு பெரிய மகன்.
ஆ ரைட், ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
அதுதான் சொன்ன கேட்க மாட்டேங்குது. போடு போடு போடுன்ற புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது.
ஓகே.